ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம மட்டன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு, சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. இந்த வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக ஜீரகம், மிளகு சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு இது மூணு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகா கொத்தமல்லி அரைச்சி வச்சோம் அப்படின்னா அது கூடயே நம்ம வந்து இந்த பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகா கொத்தமல்லி அரைச்சி வைக்கல. தனியாத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் தனித்தனியாக சேர்த்து தான் நான் இப்போ செய்ய போகிறேன். அதனால தான் இதிலே நான் சேர்த்துக்கிட்டேன் வெங்காயத்தில். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட துருவன தேங்காய் ஒரு கை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ கறிக்கு தான் நான் இப்போ வந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒன்றரை கிலோ எடுத்தீங்க அப்படின்னாலும் ரெண்டு எடுத்தீங்க அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கணும். இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயை வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள், கறி மசால் பொடி, மட்டன் மசால் பொடி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சள். நல்லா இந்த எண்ணெயிலே பிரட்டி விட்டுக்கலாம். மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்க்காம அப்படியே பிரட்டி விடுங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால். நான் இன்னும் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றணும் இல்லையா, நம்ம அப்போ சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். இது கூடவே கொஞ்சமாக கடலை சேர்த்துக்கலாம். கடலை வந்து அதிகம் சேர்க்கக்கூடாது. அதிகம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வளவளப்பு தன்மை கொடுக்கும். அதனால தான் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், வெங்காயம், பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துக்கலாம்.
எனக்கு வந்து குழம்பு தண்ணியாட்டம் தான் வேணும், அதனால் நான் வந்து தண்ணியாட்டம் வைக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி மாதிரி குழம்பு வச்சு நம்ம குழம்பு வந்து இருத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கறி வறுக்க போகிறோம். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் குழம்பு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து கறியெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். தனியாக எடுத்துகிட்டு நம்ம இப்போ வறுக்கலாம். குக்கர் வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். கறி மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் குழம்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே மூணு விசில் விடலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.